தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அளவுல நிறைய தற்கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகம் மட்டும் இல்ல, உலக அளவிலேயே நிறைய தற்கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய வாழ்க்கையில சந்திக்கிற பிரச்சனைகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு நம்ம இறந்து நம்ம உயிரை மாய்த்துக்கிறது தான் தீர்வா அப்படின்னு கேட்டா கிடையாது. எதுக்காக நம்ம உயிரை நம்ம மாய்த்துக்கணும்? கவலைகள் வரதா செய்யும், பிரச்சனைகள் இருக்கதா செய்யும். அதை எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணத்தோட வாழுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டா சொல்றேன். என்னையே நான் என் வாழ்க்கையில சின்ன வயசுல வந்து மேடை ஏறின பேச ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரையும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்னை பார்த்து கேலி கிண்டல் செய்யாத ஆட்களே கிடையாது. ஏன் என் கூட இருக்கவங்களே என்னை பார்த்து கேலி கிண்டல் செஞ்சிருக்காங்க. அதுக்காக எல்லாம் என்னை பார்த்து கேலி கிண்டல் செய்யறாங்கன்னு சொல்லி நான் அன்னைக்கு என் மேடையை விட்டு இறங்கி இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு என்னால இளம் நாவலர் என்ற பட்டம் வாங்கியிருக்க முடியாது. அந்த பட்டம் தான் நான் அவங்களுக்கு கொடுத்த சரியான பதிலடியே. இன்னைக்கு அவங்களால என்னை பார்த்து கேலி கிண்டல் செய்ய முடியுதுதான், அவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க. நான் என் வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு தான் இருக்கேன். இதை விட பெரிய எடுத்துக்காட்டு என்னால எதுவும் சொல்ல முடியல. எதுக்காக நான் வந்து இப்படி சொன்னேன்னா, என்னை பெருமைப்படுத்துறதுக்காக நான் வந்து சொல்லலை. நான் வந்து எந்த மனிதனும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்காக தற்கொலை செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து என்னையே எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத மனுஷன் எவனும் கிடையாது. வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு சின்ன சின்ன சந்தோஷத்தோட இருங்க. அந்த சந்தோஷத்தை எப்படி பெரிய சந்தோஷமா மாத்திக்கலாம்னு சொல்லி யோசிங்க. எவ்வளவு கவலையே வந்தாலும் அந்த கவலையை சந்தோஷமா மாத்தி பாருங்க. உங்க வாழ்க்கை கண்டிப்பாவே அழகா இருக்கும். எதுக்காக உயிரை மாய்த்துக்கிறீங்க நீங்க? முதல்ல அந்த உயிரை விடணும் அப்படின்ற எண்ணத்தை முதல்ல உங்க மண்டையில இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில வாழ்ந்து சாதிச்சு காட்டணும், அடுத்தவங்க முன்னாடி நான் கம்பீரமா நிக்கணும்ன்ற எண்ணத்தோட இருங்க. வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.